இப்ப அடி காட்டுல இருக்கு, நுனி வீட்டுல இருக்கு. அடி நடு மாட்டுக்கு இல்ல. ஏன் மாட்டுக்கு இல்ல? மாடை ஒழிக்கணும். ஏன் ஒழிக்கணும்? மாடு இருக்கிற வரை சாணம் போடும். சாணம் போட்டால் இயற்கை உரம் இருக்கும். இயற்கை உரம் இருந்தா ரசாயன உரத்துக்கு விவசாயி வரமாட்டான். இந்த பவன் பணக்காரன், சாராயம் விற்பவன் பணக்காரன், பீடி சிகரெட்டை உற்பத்தி செய்வன் விற்பவன் பணக்காரன். உலகத்திற்கு உணவளிக்கிற வேளாண் குடிமகன் ஏழை, வாழ முடியாத கடன்காரன். டவுன்லோட் பண்ணலாம். இப்ப அண்ணன் பேசுறத கூட கொஞ்சம் நேரம் டவுன்லோட் பண்ணலாம். அதை டவுன்லோட் பண்ணு, இதை டவுன்லோட் பண்ணு. எங்கடா ஒரு லிட்டர் வா, ஒரு லிட்டர் தண்ணீரையும் ஒரு சோறையும் கொஞ்சம் டவுன்லோட் பண்றா பார்ப்போம். அப்படி போய் தானே வேலை செய்யணும். சொல்லு தம்பி. தம்பி நீ ஒண்ணு நீ விளங்கணும் தம்பி. நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம். அந்த சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை எங்க அப்பன் தான் அனுப்பணும் ராஜா. ஆள் உலகத்தின் நஞ்சாயிடுச்சுறாங்க, விஷமாயிடுச்சுறாங்க. ஏன் மூணு வயசு ரெண்டு வயசு குழந்தைக்கு புற்றுநோய் வருதுன்னா அது செஞ்ச பாவம் என்னடா? தாயின் மாரிலே பால் குடித்ததை தவிர ஒன்றும் செய்யாத குழந்தைக்கு எப்படா புட்டு வந்துச்சு? தாயின் பால் நஞ்சாயிடுச்சுற. சாராயம் வாழ முடியும். கஞ்சா, ஆவின், கொக்கைன் போதைப் பொருட்கள் இல்லாமல் வாழ முடியும். சிகரெட், பீடி, சுருட்டு, புகையில இல்லாமல் வாழ முடியும். கார், தொலைக்காட்சி, ஏசி எதுவும் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் சோறு இல்லாமல் எவனும் வாழ முடியாது. உலகில் எந்த பொருளையும் எந்த பொருளையும் உற்பத்தி செய்கிறவன் அதன் விலையை தீர்மானிப்பான். ஒரு பிளேட்டு கத்தி அஞ்சு ரூபாய் என்றால் அஞ்சு ரூபாய், ஒரு குண்டூசி ரெண்டு ரூபாய் என்றால் ரெண்டு ரூபாய், ஒரு கால் செருப்பு ஐநூறு ரூபாய் என்றால் ஐநூறு ரூபாய். இன்றைக்கு ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட ஒரு இடத்தில் எடுத்து கொண்டாடுகிற இந்த மகன் ஒரு நாள் அதிகாரத்திற்கு வந்து இதே நாளை அரசு விழாவாக அறிவித்து கொண்டாடுகிற காலத்தை நாங்கள் உருவாக்குவோம். இது எங்கள் தகப்பனின் நினைவை போற்றுகிற இந்த நாளில் உறுதியாக நாங்கள் ஏற்போம். உலகில் எந்த பொருளையும் எந்த பொருளையும் உற்பத்தி செய்கிறவன் அதன் விலையை தீர்மானிப்பான். ஒரு பிளேட்டு கத்தி அஞ்சு ரூபாய் என்றால் அஞ்சு ரூபாய், ஒரு குண்டூசி ரெண்டு ரூபாய் என்றால் ரெண்டு ரூபாய், ஒரு கால் செருப்பு ஐநூறு ரூபாய் என்றால் ஐநூறு ரூபாய். எல்லா விலையும் உற்பத்தி செய்கிறவனே தீர்மானிப்பான் உலகத்தில். இவை எதுவும் இல்லாமல் வாழ முடியும் உங்களால். சாராயம் வாழ முடியும். கஞ்சா, ஆவின், கொக்கைன் போதைப் பொருட்கள் இல்லாமல் வாழ முடியும். சிகரெட், பீடி, சுருட்டு, புகையில இல்லாமல் வாழ முடியும். கார், தொலைக்காட்சி, ஏசி எதுவும் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் சோறு இல்லாமல் எவனும் வாழ முடியாது. உலக உயிர்களின் உயிர் தேவையே உணவு தேவைதான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் அறிவீர்கள்.
அந்த உணவை உழைய வைக்கிற, உற்பத்தி செய்கிற வேளாண் பெருங்குடி மகன் தான் விளைய வைக்கிற பொருளுக்கான விலையை தீர்மானிக்க முடியாது. அதைத்தான் உழுது விதைத்த அறுப்பவனுக்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வோருக்கு எல்லா செல்வம் உண்டுங்கிறான். காரு விற்பவன் பணக்காரன், சாராயம் விற்பவன் பணக்காரன், பீடி சிகரெட்டை உற்பத்தி செய்வன் விற்பவன் பணக்காரன். உலகத்திற்கு உணவளிக்கிற வேளாண் குடிமகன் ஏழை, வாழ முடியாது, கடன்காரன். இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று இந்த மண்ணிலே துடித்த ஒரே மகன் என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள் தான். அவர் கனவை நிறைவேற்றிவிட்டுத்தான் அவன் பிள்ளைகள் நாங்கள் செல்வோம். என்ன செய்வாய் சீமான்? ஒன்னும் செய்ய மாட்டேன். வேளாண்மை என்பது இயற்கை தான். அது எப்படி இயற்கை அப்புறம் வேளாண்மையாச்சு? ஏனென்றால் ஒரு செயற்கை இருக்கிறது. ரசாயன உரங்களை, நச்சுக்கொல்லி மருந்துகளை கொட்டி அவர் கனவே தான் நஞ்சில்லா உணவு, அதுவே நம் கனவு. இதுதான் எங்க அப்பன் எங்களுக்கு கற்பித்தது. சொல்றாரு பாருங்க, தாய்ப்பால் உலகத்தில் நஞ்சாயிடுச்சுறாங்க, விஷமாயிடுச்சுறாங்க. ஏன் மூணு வயசு ரெண்டு வயசு குழந்தைக்கு புற்றுநோய் வருதுன்னா அது செஞ்ச பாவம் என்னடா? தாயின் மாரிலே பால் குடித்ததை தவிர ஒன்றும் செய்யாத குழந்தைக்கு எப்படா புட்டு வந்துச்சு? தாயின் பால் நஞ்சாயிடுச்சுடா. சொல்றாரு பாருங்க. அப்படி தாய் தன் மாரிலே தெரியாமல் தா குழந்தைக்கு விஷத்தை ஊட்டி கொண்டிருக்கிறாள் என்று அந்த தாய்க்கு தெரியவில்லை, என் தகப்பனின் பிள்ளைகளுக்கு தெரிந்து விட்டது. தடுப்போம். அப்ப என்ன செய்யறது? நஞ்சில்லா உணவு, அதுவே நம் கனவு. இயற்கை வேளாண் முறைக்கு திரும்புறோம். உங்களுக்கு நக்கலும் கேலியுமா இருக்கும். எங்க அப்பா வந்ததுக்கு பிறகு தான் நாட்டு சக்கு என்ன இங்க கிடைக்கும்னு எழுதுனான். ஆர்கானிக் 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 ஃபுட்டுன்னு எழுதுனான். அவ வந்தவர் தான். அவர் வந்தவர் தான். குதிராவளி கிடைக்குமா, சாமை கிடைக்குமா, திணை கிடைக்குமா, சிறு தானிய உணவு என்ற இந்த மக்கள் தேடினான். வெள்ளை சீனி சர்க்கரையிலிருந்து கருப்பட்டி நாட்டு சர்க்கரைக்கு திரும்பினான். இதெல்லாம் என்ன மாறுதல்? ஒரு துளி மாறுதல், ஒரு ஓரத்தில் நடந்த மாறுதலை உலக மாறுதலாக மாற்றுவோம் நம்மாழ்வாரின் மக்கள். அப்ப என்ன செய்வாய் சீமான்? நாட்டையே வேளாண் பண்ணையா மாத்தி விட்டுருவோம். நீ ஒரத்த நாட்டில் படிச்சுட்டு எங்கே போக போற? வேலைக்கு போய் எந்த வேலைக்கு போக போற? சாப்பிட்டு வேறு சாப்பிட்டு போய் தானே வேலை செய்யணும். சொல்லு தம்பி. தம்பி நீ ஒன்ன நீ விளங்கணும் தம்பி. நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம். அந்த சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை எங்க அப்பன் தான் அனுப்பணும் ராஜா.
விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்பலாம், அந்த விஞ்ஞானிக்கு சோறு சோறு எங்கள் விவசாயி தான் அனுப்பணும் ராஜா. இதை மனசுல வச்சுக்கணும். நீ நீ எதை பண்றா வாப்போ. அப்ப என்ன பண்ணுவ? ஒரு லிட்டர் தண்ணி ஒரு சோறு ஆர்டர் தான் பண்ண முடியும் ராஜா, டவுன்லோட் பண்ண முடியாது. ஆர்டர் எங்க பண்ணுவ? கடைக்கு. கடைக்கு யாரு கொண்டு கொடுப்பா? எங்க அப்பனும் ஆத்தாலும் அவன் தான்டா விவசாயி. அதை மனசுல வச்சுக்க நீ. அப்ப என்ன பண்ணுவாய் சீமான்? வேளாண்மை செய்வதென்பது அரசு வேலை. நாடே பண்ணை நிலங்களா இருக்கும், எந்த பக்கம் பார்த்தாலும் மாடு. பாத்தியில எங்க அப்பன் சொல்றாரு பாரு, ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணி, ஆடும் மாடும் அல்லடா, அது மொபைல் பேங்க்டா, நடமாடும் வங்கிடா. பாலின் சந்தை மதிப்பு பல லட்சம் கோடிடா. இந்த சனியம் பிடிச்சவங்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு சாராய பொருளாதாரத்தை கட்டிக்கிட்டு அழுகிறான்டா. இந்த சனியனை தொலைடா. ஒரு தடவை நம்மால் மகன்கிட்ட அஞ்சு வருஷம் அஞ்சாண்டு இந்த நாட்டை குடுறா. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்விதான்டா செல்வம். ஆனாலும் வள்ளுவ பெருமகனார் மாடும் நம் செல்வங்கிறார். பாலும் முட்டையும் இருந்தா நாட்டுல பசி ஏதடா? பசி ஏது? பசி வந்தால் பத்தும் பறக்கும். மானம், குடிப்பிறப்பு, தானம், தவம், கல்வி, காமம், தொழில் முயற்சி எல்லாம் பறந்து போகுங்கிறார். இதெல்லாம் போயிட்டா நீ எப்படி மனிதனால்? அந்த குணமே உன்கிட்ட இருக்காது. அப்ப பசி என்ற சொல்லை ஒழிக்க இருக்கிற ஒரே வழி வேளாண்மை, அரசு பணி. உனக்கு ஒரு நோய் இருக்கு, கவர்மெண்ட் வேலை வேணும், நான் தரேன்டா கவர்மெண்ட் வேலை. உரத்த நாட்டிலே பண்ண அங்கே வேலை செய். உனக்கு என்ன அன்னைக்கு ஒண்ணு வரான்னு தென்னை மரம், தென்னை மரம் சார்ந்த தொழிற்சாலை, வாழை வாழை மரம் சார்ந்த தொழிற்சாலை, கரும்பு கரும்பு சார்ந்த தொழிற்சாலை, இவ்வளவுதானே. சொல்லும்போது உனக்கு கேலியும் கிண்டலும், என்னங்க ஆடு மாடுலாம் மேய்க்க தர்றாப்ல அப்படின்னு. எவனாவது பால் குடி நான் வந்த பிறகு உனக்கு சேட்டை என்ன, நெய் கொஞ்சம் நெய் ரோஸ்ட், கொஞ்சம் நெய் போட்டு ரோஸ்ட் மொருகலா அந்த வக்கனே திங்கிற நாக்கு தானே கேலி பண்ணுது.
வழி கிடையாது. உனக்கு எதை பற்றி கவலை இருந்திருக்கு? கவலைப்பட்டவனை பற்றியே கவலைப்படல நீ. இந்த நம்மாழ்வார்னா யாரும் தெரியாதவன்ட்டு அதிகாரத்தை கொடுத்து அங்கே நடத்த வேண்டிய கூட்டத்தை இங்கே நடத்தி, who is Nammalvar? உங்க ஒப்பன். யார் நம்மாழ்வார்னா? உங்க ஒப்பன். அவன் உங்க ஒப்பனுக்கும் உங்க ஒப்பன். அவன் உலக உயிர்களின் தகப்பன்டாவன். புல்லு பூச்சி மண்புழு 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 டே உள்ளங்கையில எடுத்து போடுறா மண்புழு. அது நெளியும் போது உனக்கு அருவருப்பா இருக்கும்டா. அந்த அற்ப உயிர் செய்ததை உலகத்தில் எந்த உயிரும் செய்ததில்லைங்கிறான்டா. தன் வாழ்நாளில் நாற்பதனாயிரம் முறை இந்த பூமியை உழுகிற ஒரு உயிர் மண்புழுடா. மேல சாப்பிடும், கீழே போய் கழுவி போடும், கீழே சாப்பிடும், மேல வந்து கழுவி போடும். எத்தனை? நாற்பதனாயிரம் முறை தன் வாழ்நாளில் செய்யுங்கிற. அந்த மண்புழுக்காக கவலைப்பட்டவன் யாரு தெரியுமா? எங்க அப்பன். நீ யாரு? மதத்துக்கு கவலைப்பட்டவன். அவன் மண்புழுக்கு கவலைப்பட்டவன். நீ சாமிக்கு கவலைப்பட்டவன். அவன் நீயும் நானும் வாழுகிற பூமிக்கு கவலைப்பட்டவன். அதை காப்பாற்ற போராடியவன். பூச்சி மருந்து, பூச்சி மருந்து. அப்பா சொல்றது ஒன்று படிச்சிருக்கியா நீ? உயிரை கொல்லும் விஷத்திற்கு நல்ல பெயர் பூச்சி மருந்து. பெஸ்டிசைடு அப்படின்னா அந்த எல்லாரும் இந்த பூச்சி மருந்து, பூச்சிக்கொல்லி, பூச்சிக்கொல்லி, ஹெஸ்பிசைடு, அது வந்து இந்த களைக்கொல்லின்னு பேர், பூச்சிக்கொல்லி. அது ஸ்வீடன்ல இருந்து ஒரு பயணக்குழு வந்திருக்குது. அதில் ரூத்துன்னு ஒரு பெண்மணி, ஒரு அம்மா. அந்த அம்மா அப்பாட்ட கேள்வி கேட்குது, நம்மாழ்வார் நம்ம எல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. என்ன பொய் சொல்கிறோம்? ஏ நம்ம வந்து பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லினே பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்போ பின்ன என்னது? அது வந்து பூச்சிக்கொல்லி தானே, நீ இதை கொஞ்சம் குடியேன். அப்பா ஆக அந்த பொம்பளை நம்மளை கொல்ல விட பார்க்குறா, இவ எதுக்கு இந்த வேலையை நம்மளை செய்ய சொல்கிறா அப்படின்னு. ஏ குடியே அப்படின்னா குடிச்சா செத்து போயிடுவேன். அப்போ பாத்தியா நம்மால் இங்கே பாரு, இப்போ உயிரை கொல்லுதில்ல, அப்போ இதுக்கு பேர் என்ன? உயிர் கொல்லி. இது எப்படி பூச்சிக்கொல்லின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? அப்ப பூச்சியை மட்டும்ல கொல்லணும், உயிர் கொல்லிக்கு பெயர் பூச்சி மருந்து. மருந்துன்னா உயிரை காப்பாற்றணும். அது எப்படி இருக்குது? எல்லாம் ஏமாற்று. ஒரு தடவை அப்பாட்ட நாம் பச்சை புரட்சி பச்சை புரட்சி வரும்போது அதை விஞ்ஞானம் என்று கருதி கொண்டிருந்தோம் மகனே, கடைசியாத்தம் தெரியுது அது வியாபாரம் என்று. எப்படி வியாபாரம் பண்ணா? இரண்டாம் உலக பொருளை வெடிக்காத வெடிவுப்புகளை எல்லாம் உரமா பண்ணா, வெடிக்காத வெடி மருந்துகளை உரமா பண்ணா, அதை விற்க எங்கே சந்தைப்படுத்துன்னு தெரியல. பெரிய சனக்கூட்டம் இந்தியாவில் இருக்கு. அதை எப்படா சந்தைப்படுத்துனா அதிகாரத்தில் இருக்கிறவனா தரகரா இருந்தான். கடனை வாங்கி கையெழுத்து போட்டவன் நான் சொல்ற வேலையை செய்யின்ட்டான், கிளம்பிட்டான்.
நீ விடுதலை பெற்ற இந்தியாவில் வெகு நாட்களாக தலைவரை தேர்வு செய்ய வாக்கு செலுத்தவில்லை, தரகர்களை தேர்வு செய்ய நீ வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறாய். இப்பவும் தான் நாளைக்கும் நடக்கிற தேர்தலில் தலைவனை தேர்வு இல்லை, தலைவர் தரகர்களைத்தான் தேடுவாய். தரகர் என்ன செய்வான்? தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சியாக கட்டமைப்பான், கற்பிப்பான். அப்ப அந்த வெடிவிப்பை விற்கிறதுக்கு என்ன பண்றான்? வேளாண் கல்லூரிகளை தேடினான். எங்க அப்பா சொல்றாரு பாருங்க, டே நம்ம படிச்சதுக்கும் செய்யறதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா இது நாசம் பண்ணுதுன்னு எப்ப? இதுதான் அந்த ரசாயன உரங்களை கொட்டினால் அதிக மகசூல் தரும்னா. நம்முடைய பாரம்பரிய பயிர் வகைகள் ஒரு ஆள் உயரத்துக்கு மேல இருக்கும், அது சாஞ்சு படுக்கும் கதிர். சனி மூளை பொலிமுளை பார்த்த இருப்பான், எங்க சாஞ்சிருக்கோ அதை குனிஞ்சா இருத்தான். அடி காட்டுக்கு நடுமாட்டுக்கு நுனி வீட்டுக்கு வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். அவை பெருமாட்டி கோல் உயர கோன் உயர்வான். ஆனா இங்க வரப்பு உயரமா இருக்கு, நீரும் உயரல நெல்லும் உயரல. இப்ப என்ன நடந்திருக்க இடையில? அந்த ரசாயன வெடிவுப்புகளை யூரியா உரம் கொண்டாந்து போட்டான். இந்த யூரியாவுக்கு பெரிய கதை இருக்கு, அது அப்புறம் வரேன். இப்ப இதை வித்தா அந்த உரத்தை போட்டேன்னா மண்ணு மகசூல் வரல, நல்லா விளையலையனா உன் விதை தப்புன்னா. எப்படி சொன்னா? உன் விதை சரியில்லைன்னா. அது சரியில்லை. அப்ப என்ன பண்ண, நான் ஒரு விதை தாரேன்னா அது என்னது? ஐயாறு எட்டு ஐயாறு இருபது குட்டை வரப்புக்கு கீழே இருக்கும். அதை குனிஞ்ச அறுத்த, இதை முட்டிக்கால் போட்டு அறுத்த. இப்ப அடி காட்டுல இருக்கு, நுனி வீட்டுல இருக்கு, அடி நடு மாட்டுக்கு இல்லை. ஏன் மாட்டுக்கு இல்லை? மாடை ஒழிக்கணும். ஏன் ஒழிக்கணும்? மாடு இருக்கிற வரை சாணம் போடும். சாணம் போட்டால் இயற்கை உரம் இருக்கும். இயற்கை உரம் இருந்தா ரசாயன உரத்துக்கு விவசாயி வர மாட்டான். இந்த வியாபாரத்தை நீ புரிஞ்சுக்கணும். இப்ப அவன் என்ன பண்ணா, நம்ம கலப்பை வச்சு உழுதான். அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல். யாரு? நமது முன்னோர்கள் வகுத்து பகுத்த கோட்பாடு, அதை பின்பற்றணும், அது நம்ம பண்பாடு. இப்ப அகல உழுவிய ஒரு அறுபது கிலோ எடையுள்ள நான், நான் எழுபது கிலோ, நான் நடந்தால் ஒரு த ஒரு நிலத்தில் நடந்தால் அங்க புல்லு கூட முளைக்காது. அப்ப அறுபது எழுபது கிலோ உள்ள மனிதன் நடந்தாலே புல்லு கூட முளைக்காது, தரை கட்டிப்பட்டு போகுது. அங்க கட்டிப்பட்ட நிலத்தில் செடி கொடி முளைக்காது, புல்லுதான் முளைக்கும். அதனால அப்பா என்ன சொல்றாங்க, நடக்கிற இடத்துல விதைக்காத, விதைக்கிற இடத்துல நடக்காத. இது கோட்பாடு. நல்லா விளங்குதா? இப்போ அறுபது கிலோ எடை இருக்கிற மனிதன் நடக்கிற இடத்துல பிரச்சனைனா ஆறு டன், மூணு டன், நாலு டன், அஞ்சு டன் எடை இருக்கிற உழவு எந்திரங்கள், டிராக்டர், இவ்வளவு பெரிய சக்கரம் அப்படி விட்டு உள்ள விட்டு நசுக்குனா எப்படி வரும்? அது உழாது, கீறி விடும்.
உனக்கு புரியுது? உழவு எந்திரம். இந்த உழவு எந்திரத்தை கண்டுபிடித்தான், அதை சந்தைப்படுத்த யோசித்தான். மாடுகள் இருக்கிற வரை வேளாண்குடி மகன் இந்த உழவு எந்திரத்துக்கு வரமாட்டான். என்னடா பண்ணலாம்? பலாயிரக்கணக்கான மாடுகளை வாங்கி வெட்டி புதைச்சிட்டான். இப்ப அவன் இந்த உழவு எந்திரத்தையும் இந்த ரசாயன உரத்தையும் விற்கிறதுக்கு சந்தைப்படுத்த வளர்ச்சி மகசூல் சீக்கிரம் விளைஞ்சிரும், அது ஆறு மாசம் ஆகுது, இது தொண்ணூறு நாள்ல விளைஞ்சிரும்னா நம்பி அந்த இந்த என்ன பண்றது, இந்த குட்டப்பயிர் ஐஆர் எட்டு ஐஆர் இருபது இந்த நகை ரகங்களை விதைக்க ஆரம்பிச்சோம். அவன் கொடுக்குற உரம் இதுக்கு ஒத்து போச்சு. ஏன்னா அவன் அதுக்காக கண்டுபிடிச்சான். பாக்டம்பாஸ் அறுபது இருபது பொட்டாசியம் சல்பட்டு கண்ட கண்ட உரங்களை போட்டு நிலத்தை நஞ்சாக்கிட்டான். இங்க என் தம்பி வருண் பேசினான்ல, அது என்னன்னா, நீங்க இங்க பாருங்க, காயாகி பழமாகும். ஆனால் பழமான ஒன்று காயாவது எது? ஊறுகாய். அது எப்படி காயாகுது? அதை அறுத்து உப்பு போட்டு ஊற வச்சுட்டா ஊறுகாயாயிருது, கெட மாட்டேங்குது. அப்ப உப்பு மீன் மீன் மீனை கொண்டு போய் உப்புல போட்டா அது கெட மாட்டேங்குது. நம்ம உடலையே கெடாம வைக்க உப்பு போட வைக்க வேண்டியது இருக்கு. அப்ப உப்பு அப்படியே வச்சுக்கிறது கெடாம ஊறுகாய். அப்ப என்ன செய்யறான்? நம்ம வெடி உப்புகளை கொண்டு போய் பயிரில் கொட்டுறோம், செடிகளை கொட்டுறோம். அது என்ன ஆயிருதுன்னா அந்த இடத்துல இருக்க தண்ணி அது உறிஞ்சிருது. உப்பு திண்டவன் தண்ணி குடிப்பான், உப்பு தின்னவனுக்கு அதிகம் தாக எடுக்கும். அப்ப நம்முடைய இயற்கை உரம் ஆடு மாட்டு சாணம் புழுக்க, இந்த மக்கிய இலைதலை கழிவில் இருக்கிற உரங்கள் சொத சொதன்னு அப்படி மண்ணுக்கு வேறு கீழே இருந்து கொஞ்சோண்டு தண்ணி இருந்தாலும் பிடிச்சு வேறு கீழே அப்படியே வச்சுக்கிறது. ஆனால் இந்த ரசாயன உரம் மொத்தமா தண்ணீரை படக்குன்னு உறிஞ்சிருது. அப்ப என்ன செய்யுது? வேளாண்மைக்கு நிறைய தண்ணி தேவைப்படுது. இப்ப இந்த தண்ணீரை இந்த செடி கொடிகளுக்கு எடுத்து கொடுக்கிற நுண்ணுயிர்கள் எது? பூஞ்சை காளான் பாக்டீரியாக்கள். இந்த பாக்டீரியாக்களை இந்த வெடி உப்புகள் கொன்னு போயிருது, செத்து போயிருது. அப்ப நிலம் வறண்டுருது, செத்துருது. இங்க இருக்கிற இந்த ஒன்னை ஒண்ணு அப்பா சொல்றாங்கல்ல, அந்த உணவு சங்கிலி ஒண்ணு ஒண்ணுன்னு. இங்க பூச்சியை நான் கேட்ட பூச்சியை ஏன் கொல்லணும்? ஒரு பூச்சி பட்டு பூச்சி பட்டு நூல் தருது, ஒரு பூச்சி தேன் தருது. இந்த பூச்சிகள் இல்லை என்றால் எல்லா செடியும் பூக்கும், எப்படி காய்க்கும்? ஒரு பூவிலிருந்து தேனை உண்ணது உணவு உன்னை போய் அங்க இருக்கிற மகரந்தத்தை ரெக்கையிலும் மூக்கிலையும் ஒட்டி கொண்டு இன்னொரு செடி போய் உட்கார்ந்து பூவை தேனை உண்ணும் போது அது அந்த மகரந்தத்தை கடத்தும் போதுதான் அங்கே மகரந்த சேர்க்கை நடந்து அது சூழ் கொண்டு கரு கொண்டு காய்க்குது. அப்ப இந்த பூச்சி செத்துட்டால் பூக்கும், காய்க்காது. அப்ப விளைச்சல் குறையும். இன்னைக்கு பூச்சிகள் எல்லாம் ரசாயன பூச்சிக்கொல்லிகளை அடித்து கொன்னு விட்டு இன்னைக்கு பெரிய பெரிய பண்ணைகள் எல்லாம் இந்த பூவையும் இந்த பூவையும் வேலைக்கு ஆள்களை வைத்து ஒன்னோட ஒண்ணு உரசி கொண்டிருக்கிறான் செயற்கை கருத்தரிப்பு முறை போல. காரணம் வியாபாரம்.
விளங்குதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். எலி எலி செத்தா உனக்கு என்ன? எலி அது தோண்டுகிற வலையில், அது போடுற ஓட்டையில் பூமிக்கு காற்றை கொடுத்து பூமியை வளமாக்குது. நண்டு, நத்தை, மண்புழு இதையெல்லாம் பூமியை வளப்படுத்துகிறது. அதனால அது செத்தா இது செத்தான்னா மண் மலடாகிறது, மலட்டுத்தன்மை அடைந்துகிறது. இதெல்லாம் அதனாலதான் அப்பா சொல்ற இந்த உணவு சங்கிலி. இந்த பூச்சி என்ன செய்யும்? ஒரு ஆந்தை பிடிச்சி திங்கும், எலி பிடிச்சி திங்கும், பாம்பு பிடிச்சி திங்கும், பாம்பை ஆந்தை பிடிச்சி திங்கும், கழுகு பிடிச்சி திங்கும், நண்டை ஒன்று ஒன்று ஒன்னோட ஒன்று சார்ந்து சார்ந்து இருக்கிற இந்த உணவு சங்கிலியை வெட்டி விட்டால் உலகம் முடிஞ்சிரும்ன்றார். இது நன்கு விளங்கிக்கணும். இந்த யூரியா எங்கிருந்து வருது? புவி வெப்பமாகுது. இப்ப உலகம் பூரா இருக்கிற கதை என்னன்னா புவி வெப்பமாகுது. அப்பா சொன்னதுதான், பருவமழை என்ற ஒன்றே இனி கிடையாது. ஏன் கிடையாது? பருவமழை என்ற ஒன்று கிடையாது. புயல் மழை அல்லது பெரும் மழை இதான் நடக்கும். பருவமழைன்னு ஒண்ணு கிடையாது. அதனாலதான் அது எப்ப புயல் வரும், எப்ப பெரும் மழை வரும் யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு புயல் வரும்னு பள்ளிக்கூடம் விடுமுறை விடுவான், வராது. இன்னைக்கு புயல் வராதுன்னு பள்ளிக்கூடத்தை திறப்பான், பெஞ்சிரும். ஏன் நீ இயற்கையோட மோதிட்ட? நீ நல்லா கொஞ்சிக்கணும் நுட்பமா. பூமி என்பவள் பூமி என்பவள் உன் தாய் என்பதை நீ புரிஞ்சுக்க. அது மண் அல்ல, உன் தாயின் மடி என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மலை என்பது மலை அல்ல, பூமி தாயின் முளை மார்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை நன்கு உணர்ந்து கொள்ளணும். நீ அப்படி நினைக்கிறதா இங்க இருக்க பிரச்சனை. இப்ப தண்ணி அடிச்சவன் எவனாவது நம்ம பேச்ச கேட்பானா? கட்டுக்குள்ள இருப்பானா? அங்க வார ஒருத்தர் ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு இருந்தாரு. ஏன்? அவர் சரக்கு போட்டிருக்காரு. அப்ப தண்ணி அடிக்கிறவனை எப்படி நீ கட்டுப்படுத்த முடியாதோ, போதை ஏறியவனை மதம் கொண்ட யானை எப்படி கட்டுக்குள்ள நிக்காதோ, வளர்த்த பாகனையே ஏறி மிதிச்சு கொலை செய்யுமோ, அப்படி நீ என்ன செய்து பூமி தாய்க்கு வெறியேத்தி விட்டாய். எப்படி வெறியேத்தின? என்ன வெறியேத்தின? நச்சு குண்டுகளை அவன் நெஞ்சில் போட்டாய். அவர் மார்பை அறுத்து மணல் என்று கல்குவாரி என்று நொறுக்கி தள்ளினாய். அவர் ஈரக்குல இதயத்தை மீத்தேன் ஈத்தேன் கண்ட கண்ட கர்மாந்திரம் என்று பிடுங்கினாய், நாசம் பண்ணினாய். உன் தாயின் முகத்தை பூக்களை கொட்டி வணங்குவதை விட்டுவிட்டு குப்பைகளை கொட்டி மூடினாய். பிளாஸ்டிக் நெகிழி தாள்களை கொட்டி மூடினாய். காடுகளை அழித்தாய். கரமென நீண்ட அவள் காடுகளை அழித்தாய், நொறுக்கி தள்ளினாய். அவள் தன்னை தற்காத்துக் கொள்ள திமிருகிறாள். அது பேரிடராக இந்த மண்ணிலே மாறுதல்களை நிகழ்த்துகிறது. இதான் உண்மை. நீ அவளை வெல்லவே முடியாது. அவளோட இயைந்து போய் தான் வாழணும்.
நீ வந்து உன்னை பெற்றவள் உன் தாய், உலக உயிர்களை பெற்றவள் இந்த இறை மாதா பூமி என்பதை நீ மனதில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். இதை ஓட்டுக்காக நிற்கிறவன் பேச மாட்டான், நாட்டுக்காக நிற்கிற நம்மாழ்வாருங்கிற பெரிய தகப்பனின் பிள்ளைகள் தான் நாங்க தான் இதை பேசுவோம்.